சீமோனுடைய படகை கர்த்தர் தெரிந்து கொண்டது போல இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாய்க்கால்களை கர்த்தர் உங்களுடையதை, உங்களுடைய பிசினஸ் கர்த்தர் நிரப்ப போகிறார். உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் நிரப்ப போகிறார். சத்தமாய் ஆமென் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய கைகளை கர்த்தர் நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வருமானங்களிலே கர்த்தர் ஒரு நிரப்புதலை கர்த்தர் கட்டளையிட போகிறார். உங்களுடைய சகலமும் உங்களுடைய வீடு நிரம்பும். நம்முடையது எல்லாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நிரப்புகிறவர். ஹல்லேலூயா. நம்முடையதை நிரப்புகிறார். உங்களுடையது எதெல்லாம் காலியா இருக்கிறதோ எல்லாத்தையும் கர்த்தர் நிரப்புவாராக. ஆமென் சொல்லுங்கள். விசுவாசிக்கிறீர்களா நீங்கள்? அப்போ அதற்காகவும் நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, என்னுடையதை நீர் நிரப்புவீராக. உங்களுடையது எதெல்லாம் நிரம்பாம இருக்குதோ அதெல்லாம் கர்த்தர் நிரப்ப போகிறார். அந்த ஊழியக்காரனுடைய மனைவி தீர்க்கதரிசி இடத்துல வந்து கேட்கும்போது அவர் சொல்றாரு, உன் வீட்டில் இருக்கிற எல்லா வெறும் பாத்திரங்கள் எல்லாம் வெறும் பாத்திரங்கள். அப்ப எல்லா வெறும் பாத்திரங்களும் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அந்த எல்லா வெறும் பாத்திரங்களில அந்த எண்ணெயை ஊற்று. அப்ப அந்த எண்ணெயை ஊற்றும் போது எல்லா வெறும் பாத்திரங்களும் என்ன பண்ணுதாமா? நிரம்பப்படுகிறது. ஆமேன் சொல்லுங்கள். உங்களுடைய பாத்திரத்தை கர்த்தர் என்ன பண்றாருன்னா நிரம்ப பண்ணுகிறார். ஆமேன். நீங்களும் அப்படித்தான் கடனிலே அதிகமாய் சிக்கி தவித்து நீங்கள் உங்களுடைய இதுல இருந்து எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கலாம். இனி கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. உள்ள கைவிட்டு பார்த்தா ஒண்ணுமே இல்லாம தான் இருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ள இருக்கலாம். இனி நான் எதிலிருந்து பாசை எடுத்து கொடுப்பேன், நான் இனி எதிலிருந்து எடுத்து கடனை அடைப்பேன்? அந்த அம்மா முடிஞ்ச வரைக்கும் தன்னிடத்துல இருந்த எல்லாத்தையும் எடுத்து கடனுக்காக கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனா கடைசியில் இப்ப கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லைன்ன உடனே அந்த கடன் கொடுத்தவன், சரி பரவாயில்ல, ஒண்ணும் இல்லைன்னா என்ன, உங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் எனக்கு வித்துரு அப்படின்றாங்க. அப்ப அவங்க நினைக்கிறாங்க, என் பிள்ளையை எப்படி விற்கிறது, பணத்திற்காக வித்து கடனுக்காக அவங்கள கொடுக்க முடியுமா? அப்பதான் ஆண்டவருடைய வார்த்தை வருது, இல்ல உன்னை நான் நிரப்புவேன் என்கிற வார்த்தை வருது. அதே தாயாருடைய வாழ்க்கை இந்த ஜெபத்தை கேட்கிற யாராவது ஒருத்தருடைய வாழ்க்கையா இருக்கலாம். பாஸ்டர் நீங்க சொல்றது உண்மைதான் பாஸ்டர், நகையெல்லாம் வித்துட்டேன் பாஸ்டர், சொத்தெல்லாம் வித்தாச்சு பாஸ்டர், என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டேன்.